P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களிலே பார்த்தீங்கன்னா ஜோடி இல்லாமல் நடித்து அந்த திரைப்படங்கள் வெற்றியா தோல்வியா என்று தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எத்தனை வெற்றி திரைப்படங்கள், எத்தனை தோல்வி திரைப்படங்கள் ஜோடி இல்லாமல் கேப்டன் நடிச்சிருக்கிறாரு, அந்த தரவரிசையில் தான் நம்ம இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவருடன் ஜோடி இல்லாமல் நடித்த திரைப்படங்களை பார்க்கலாம். முதல் திரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வெளிவந்த திரைப்படம் தான் சிவப்பு மல்லி. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் ராமநாராயணன். இந்த திரைப்படத்துக்கு சங்கர் கணேஷ் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா சாந்தி மற்றும் வாகை சந்திரசேகர், கேப்டன் அருணா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் காரசாரமாக மிக அருமையாக நடித்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்து திரையரங்குலையும் பார்த்தீங்கன்னா வசூல் அள்ளி குமிச்சது. சிவப்பு மல்லி கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு சோடி இல்லாமல் நடித்து இந்த திரைப்படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சது. திரையரங்கிலும் சரி ரசிகர் மத்தியிலும் பாக்ஸ் ஆஃபீஸில் நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. இரண்டாவது திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வெளிவந்த டௌரி கல்யாணம். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் விசு. இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். கேப்டன் விஜயகாந்த், விசு மற்றும் எஸ் வி சேகர் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு குடும்ப கதாபாத்திர திரைப்படம். விசு மற்றும் பலர் நடிச்சிருக்கும் குடும்ப கதாபாத்திர திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படமும் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. நூறு நாள் திரையரங்கில் ஓடி ஒரு குடும்ப திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. திரையரங்களும் ரசிகர் மத்தியிலும் நல்ல எதிர்பார்ப்பு கிடைத்த ஒரு ஹிட்டு திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்திலும் கேப்டனுக்கு ஜோடி இல்லை. அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளிவந்த திரைப்படம் தான் சாமந்தி பூ. இந்த திரைப்படத்திற்கு இயக்குனர் கே எஸ் மதங்கன் இயக்கியிருக்கார். இந்த திரைப்படத்திற்கு இசை செல்வராஜ் அவர்கள் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் சிவகுமார் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. கேப்டன் விஜயகாந்த் போன்ற பலர். இந்த திரைப்படத்திலையும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு சோடி கிடையாது. சாமந்தி பூ ஓரளவு ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்திருக்கும். சிவகுமார் அவர் தான் ஹீரோவாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக போகலை, ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளிவந்த திரைப்படம் தான் நவக்கிரக நாயகி. கே சங்கர் இயக்கத்தில் எம் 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 எஸ் விஸ்வநாதன் இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் நளினி, கே ஆர் விஜயா, விஜய் போன்ற பல ரசிகர் பட்டாளங்கள் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இது ஒரு பக்தி திரைப்படம், நவரக நவக்கிரக நாயகி. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பக்தி படம் என்பது ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. படம் சூப்பரான ஒரு திரைப்படம் தான். ஆனால் இந்த நவக்கிரக நாயகி திரைப்படம் ஓரளவு திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக நம்பினார் கெடுவதில்லை. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் பார்த்தீங்கன்னா கே சங்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் M S Viswanathan. Captain Vijayakanth, Ilayathilagam Prabhu மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்தி படம், ஐயப்பன் பக்தி படமாக அமைந்திருக்கும். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு இப்போ ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. திரையரங்கில் பார்த்தீங்கன்னா அறுபது நாள் இந்த திரைப்படம் ஓடி ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான் அமைந்தது. நம்பினார் கெடுவதில்லை ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பக்தி திரைப்படமாக சங்கர் இயக்கியிருக்காரு. இந்த திரைப்படமும் ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. நம்பினார் கெடுவதில்லை.
அடுத்த திரைப்படமாக குழந்தை இயேசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் வி ராஜன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சரிதா மற்றும் அனுராதா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க கேப்டன் விஜயகாந்த் அவர்களும். இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா குழந்தை இயேசு ஒரு கதாபாத்திரத்தில் எப்படி இருக்கணுமோ அந்த அளவுக்கு நடிச்சிருப்பார் கேப்டன் இளமையாக. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சராசரியாக அந்த அளவுக்கு ஒன்று போல் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. குழந்தை இயேசு திரைப்படம் ஒரு ஆவரேஜ். ரசிகர் மற்றும் திரையரங்கிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக இந்த திரைப்படம் போகவில்லை. ஒரு ஆவரேஜாக திரைப்படமாக தான் குழந்தை இயேசு திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக நூறாவது நாள். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்தது. மணிவண்ணன் இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த், மோகன், சத்யராஜ் மற்றும் நளினி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படம். அந்த மொட்டை கட்டப்பில் சத்யராஜ் அவர்களை சொல்ல முடியாது. திரையரங்கம் ரசிகர் மத்தியிலும் ஒரு த்ரில்லிங்காக எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படம் இரநூறு நாள் திரையரங்கில் ஓடி பட்டையை கலப்புற அளவுக்கு ரசிகர் மத்தியிலே நல்ல ஒரு வரவேற்பு கிடைத்தது. நூறாவது நாள் இந்த திரைப்படத்திலும் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஜோடி இல்லாமல் தான் இருக்கும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நூறாவது நாள் திரைப்படம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. சில்வர் ஜூப்ளின்னு கொண்டாடிய நூறாவது நாள் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக மக்கள் ஆணையிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் ராமநாராயணன். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், நிழல்கள் ரவி மற்றும் ரேகா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த திரைப்படத்துலையும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஜோடியில். இந்த திரைப்படம் கலைஞரோட கதாவசனத்தில் வந்த ஒரு சிறந்த படைப்பு. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா ஓரளவு திரையரங்கில் பார்த்தீங்கன்னா நூறு நாள் ஓடி ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. மக்கள் ஆணையிட்டார் ரசிகர்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படமும் சராசரியான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் பாட்டு, ஃபைட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். கேப்டனோட கெட்டப் பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை போல் இந்த திரைப்படத்தில் அந்த கை காட்டுற சீன்லாம் நல்லா அமைஞ்சிருக்கும். மக்கள் ஆணையிட்டா ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக புலன் விசாரணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார், ரூபினி ரூபினி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இருந்தாலும் ரூபினி நடிச்சிருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவருக்கு ஜோடியாக நடிச்சிருக்க மாட்டாங்க. கேப்டனுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகி ஒரு பொண்ணு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி பட்டையை கலப்புற அளவுக்கு வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். வெள்ளி விழா கொண்டாடியது. மிக சிறந்த ஒரு படைப்புகளாக ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் சரத்குமார் ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா படத்தில் பின்னி எடுத்திருப்பார். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு திரைப்படம் தான் புலன் விசாரணை. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. அடுத்த திரைப்படமாக தாய்மொழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பி ஆர் இளவரசன் இயக்கத்தில் வெளிவந்தது. கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார் மற்றும் மோகினி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்திலையும் கேப்டன் விஜயகாந்த் ஜோடி கிடையாது. சிறப்பு தோற்றத்தை தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வருவார். தாய்மொழி இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் சரத்குமாரும் அந்த ஃபைட் சீனை பார்த்தீங்கன்னா மிக அருமையாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் அந்த ஃபைட்டு. அந்த ஃபைட்டும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஆவரேஜாக திரைப்படமாக தான் அமைந்தது. தாய்மொழி ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான். திரையரங்கில் எண்பது நாள் ஓடி ஒரு வெற்றியாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக தேவன் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அருண்பாண்டி இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், கார்த்திக் மற்றும் அருண்பாண்டியன், மீனா கௌசல்யா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. இந்த திரைப்படமும் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு ஹிட்டாக தான் அமைந்த திரைப்படம். தேவன் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அருண்பாண்டி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் ஒரு ரசிகர் பட்டாளம் நடிச்சிருப்பாங்க. விவேக் மற்றும் கேப்டன் கார்த்திக், அருண்பாண்டியன் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் விருதகிரி. இந்த திரைப்படத்தை கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தயாரித்து இயக்கியிருப்பார். இந்த திரைப்படமும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆக்ஷன் திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா திரையரங்கில் நூறு நாள் ஓடி ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தயாரித்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் என்பது இந்த திரைப்படம் தான். விருதகிரி பட்டையை கிளப்புற அளவுக்கு திரையரங்கில் நூறு நாள் ஓடி ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக கேப்டனின் விருதகிரி திரைப்படம் அமைந்தது. இதிலையும் ஜோடி கிடையாது. அடுத்த திரைப்படமாக சகாப்தம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சுரேந்திர கலைப்புலி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் போன்ற மீச ராஜேந்திரன் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் ஓடி ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றியை கொடுத்தது. இந்த திரைப்படத்திலும் கேப்டன் விஜயகாந்த் சிறப்பு தோற்றத்தில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்திலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஜோடி கிடையாது. சகாப்தம் திரைப்படம் ஒரு முப்பத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி ஒரு பிலோ ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரையில் தோன்றிய மிக அருமையான ஒரு திரைப்படம் சகாப்தம் திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக அமைந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜய் நடித்த படங்கள்லேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஜோடி இல்லாமல் நடித்து, ஆனால் ஜோடி இருந்திருந்தாலும் அவருக்கு கம்பராக இருந்திருக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஹிட்டு தோல்வி கொடுத்த திரைப்படங்கள் தான் பார்க்கும். அந்த படத்தில் ஹீரோயின் இருந்தாலும் ஆனால் கேப்டனுக்கு ஜோடியாக நடிச்சிருக்க மாட்டாங்க. அப்படி உள்ள திரைப்படங்கள் தான் வரிசையாக பார்த்தோம். ஏதாவது படங்கள் விடுபட்டு இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.